திராட்சை இனி பழுக்கணும், கொஞ்சம் பழுக்கணும். இனி பழுத்தாதான் நல்லா இருக்கும். ஒரு சிலது எல்லாமே பழுத்துருக்கு. பழுத்தது மட்டும் பொறிக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டே இருக்கேன். சரி பார்க்கலாம். இதில் எல்லாமே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பழுத்துருக்குல்ல. இதுக்கு மேலே எல்லாமே சூப்பராக இருக்குல்ல. ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாமே ஒரு சிலது எல்லாமே பழுத்திருக்கு, ஒரு சிலது பழுக்கவே இல்லை, ஒரு சிலது அப்படியே. ஆனால் நம்ம நல்லா கருப்பாக இருக்கிறது பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சுல்ல நம்ம vlog எல்லாமே பார்த்து. இன்னைக்கு நம்ம vlog start பண்ணியிருக்கோம். இப்போது ஸ்பெஷலாக ஒன்றுமே இன்றைக்கி செய்யலை, வெறும் ஃபிஷ் ஃப்ரை மட்டன் குழம்பு தான் மட்டும்தான் நம்ம செஞ்சோம். இன்றைக்கி அம்மா இல்லை, அம்மா ஊரில் இருக்காங்க. ரிலேட்டிவ் ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னு தங்கச்சி வீட்டில் இருக்காங்க. சரி ஓகே, அவங்களும் எனக்கு மாமியார் மாதிரி தான். ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அதனாலே கொஞ்ச நாள் நம்ம vlog எடுக்காமல் இருந்ததுக்கு ரீசனே அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அதனால் நம்மளும் அந்த மைண்ட் செட்லேருந்து வரல. இப்போ அவங்க இறந்துட்டாங்க. கொஞ்சம் சங்கடமான விஷயந்தான், சோகமாக இருக்குது. சரி அம்மா தங்கச்சி கூட இருக்கா அப்படி இருக்கேன் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபேமிலியை ஃபுல்லாக ரன் பண்ணுறது அப்படி மட்டும்தான். இல்லைன்னா அம்மா தான் ஹெல்ப் பண்ணி தருவாங்க, மார்னிங் டிஃபன்லாம் செஞ்சுருவாங்க, லஞ்ச் எல்லாமே செஞ்சுருவாங்க. பட் இப்போ எல்லாமே நம்ம தான். அது புவனா காலையில் காலேஜ் போகிற ஆரம்பிச்சிட்டாளா, காலையில் 7 மணிக்கே சாப்பாடு வேணும், லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணோம். அதனால் 5 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ரெடி பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி கரெக்டாக அனுப்பிச்சிட்டேன். இனி அம்மா எப்போ வருவாங்களோ அப்போ வரட்டும், நம்ம பார்த்துக்கலாம். இப்போது என்னென்னா அதிசயமாக நம்ம ராகேஷ் உட்காந்து படிக்கிறான்ல. சிரிக்கிறீங்க காய்ஸ். காய்ஸ் சொல்லுங்க காய்ஸ், என்ன ரீசன் காய்ஸ்?
Exam guys.
ஓ, என்ன எக்ஸாம் நாளைக்கு?
சோசியல்.
சோசியல் எக்ஸாம் நாளைக்கு. quarterly வந்துருச்சு. நம்மலாம் காலாண்டு பரீட்சைன்னு சொல்லுவோம். இந்த காலாண்டு பரீட்சை வந்து நம்மளுக்கு லீவ் ஒரு 5 நாள் லீவ் தருவாங்க.
5 நாள் 10 நாள் எனக்கெல்லாம்.
நாங்கள் படிக்கும்போது காலாண்டுக்கு 5 நாள், அரையாண்டுக்கு 10 நாள், முழு ஆண்டுக்கு ஒரு மாதம் 1.5 மாதம் லீவ் தருவாங்க. அப்படி தான் நாங்கள் இருந்தோம். பட்டு இப்போ வந்து ப்ரொசீஜர் எல்லாமே மாறிடுச்சு. குவார்ட்டர்லிங்கிறாங்க, ஹாஃப் இயர்லிங்கிறாங்க, ஆனுவலுங்கிறாங்க, எல்லாமே மாறி மாறி போச்சு.
First term, second term, third term.
அது வேற ஒன்று. அச்சுவுக்கு இப்போது அதே நாளைக்கு அச்சுவுக்கும் ராகேஷுக்கும் தான் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம புவனாவுக்கு இல்லை, ஏன்னா அவள் தான் காலேஜ் போயிட்டாளே. அதனால் இருந்தாலும் அவள் என்ன பண்ணுறான்னு நம்ம பார்க்கலாம். இங்கே ஒரு குட்டி காய்ஸ் பாருங்க காய்ஸ், என்ன பண்ணிட்டு இருக்குன்னு.
பாருங்க மேடம், என்ன பண்றீங்க?
படிச்சுட்டு இருக்கிறோம்மா, கால்குலேட்டர்ல போட்டு பழகிட்டு இருக்கிறோம்மா.
கால்குலேட்டர்ல போட்டு பழகிறதுக்கே பார்த்து யூடியூப் பார்த்து பழகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இருந்தாலும் நம்ம இதெல்லாம் பழக வேண்டியதானே. எனக்கும் தெரியாது, நானே ஆர்ட்ஸ் குரூப்பாச்சே. சரி அவளாவது படித்து படித்து நம்மளுக்கு சொல்லித்தரட்டும். நம்ம அம்மு வந்து அவ கூட இருக்கா. சரி ஓகே. ஆமா போனா இங்க வா, அடுத்த ஆளை பார்க்கலாம். போனா வர சொல்லிட்டு. காய்ஸ் என்ன பண்றீங்க காய்ஸ்?
சான்ஸ்கிரிட் எக்ஸாம் நாளைக்கு.
நாளைக்கு சான்ஸ்கிரிட் எக்ஸாம்னு பெட்ரூம்ல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிச்சு கைஸ் பாஸ் ஆயிருவீங்களா கைஸ்? மார்க் வந்துருமா கைஸ்?
கார் யானம் படிச்சுட்டு இருக்கிறேன். கார் யானம் கார், ஜீப் யானம் ஜீப்.
ஏதோ ஒன்று படிக்கிற சான்ஸ்கிரிட்டு இது வரைக்கும் நம்ம ஃபேமிலியில் புவனா ஃபஸ்ட்டு இன்ஜினியர், அச்சு வந்து ஃபஸ்ட்டு சான்ஸ்கிரிட் அண்டு ஹிந்தி ரெண்டுமே படிக்கிறா. உண்மையிலேயே நல்ல விஷயந்தான். நம்மெல்லாம் ஹிந்தினால என்னன்னே தெரியாது அந்த மாதிரி இருந்தோம். இப்போ அவளும் படிக்கிறா, சான்ஸ்கிரிட் படிக்கிறா, நல்லா படிப்பா. சரி ஓகே, இருந்தாலும் இவங்க தனித்தனியாக உட்காந்து படிக்கிறாங்க.
ஏமா
இங்கே வா, இவங்களை ரெண்டு பேர்த்தையும் நீ வந்து படிக்க வை, சரியா?
இவங்க ரெண்டு பேரா எதுக்குமா?
ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு இடத்துல உட்காந்து நம்மளால கவனிக்க முடியாது. ரெண்டு பேர்த்தையும் ஒட்டுக்கா கூப்பிட்டு ஒரே இடத்துல உட்கார வச்சு படிக்க வை. அச்சு வா
பாச்சு.
வா.
ஏக்கா
புவனாவுக்கு எக்ஸாம் இல்லாதனால புவனாவுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கோம். அவங்க ரெண்டு பேர்த்தையும் இன்னைக்கு உட்கார வச்சு படிக்க வைக்கணும். லாஸ்ட் டைம் புவனா ராகேஷை நல்லா டீச் பண்ணா, அதனால் அவன் ஏ கிரேடு வந்திருந்தான். நல்ல விஷயம். அதே மாதிரி இந்த டைமும் ரெண்டு பேர்த்தையும் கொண்டு வந்துருவா அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம சொல்கிறோம். ஓகே, ரெண்டு பேரும் நல்லா, ரெண்டு பேரும் உன்னோட கண்ட்ரோல் இன்னைக்கு ஃபுல்லாக நல்லா சொல்லி கொடுத்துரு போ.
ஆ சரிம்மா.
நம்ம செடியில் சத்து இல்லாதனால பூவெல்லாம் சிறுசாயிருச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? தண்டு எல்லாமே சிறுசாகி பூவே சிறுசாயிருச்சு. நம்ம இப்போ கொஞ்ச நாளாக இதுக்கு உரம் அந்த மாதிரி எதுவுமே போடுறதில்ல. இருந்தாலும் பூ பூக்குது. இனி கொஞ்சம் உரம் போட்டு இதை ரெடி பண்ணி எடுக்கணும். அப்போ தான் இது இன்னும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இந்த முல்லைப்பூவை பொறுத்த வரைக்கும் நம்ம சீக்கிரம் சீக்கிரம் அரும்பையும் எடுத்துருவோம். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு எல்லாமே பெரிய பெரிய மொட்டு மாதிரியே இருக்குது. பட் இதோட டிஃப்ரெண்ட்டு நல்லாவே தெரியும். நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த தண்டு எது பெருசாக இருக்கோ நீளமாக இருக்கோ அதை மட்டும்தான் பொறிப்பேன். மற்றதெல்லாம் நாளைக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். சில நேரத்தில் நம்ம இந்த செடியை பற்றி தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதையும் சேர்த்து பொறிச்சிருவாங்க. இது வந்து நாளைக்குள்ள மொட்டு தான், அதான் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது. இப்போ நாளைக்குங்கும்போது இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருமா, இதையும் பொறிச்சிருவாங்களா? பார்க்கறதுக்கு முல்லை நாளைக்கு விரிகிற மாதிரியே இருக்கேன்னு நம்மளுக்கு அடுத்த நாள் பூவே இருக்காது. அதெல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம இதை பொறிக்கிறவங்க நல்லாயிருக்கும். சரி ஓகே, இந்த பூவை பறிச்சுட்டு போகலாம். அவங்க வேற படிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஏய் என்ன பண்றீங்க? ஏய் ஏன் அழுகுற?
அம்மா
எதுக்கு அழுகுற?
அக்கா அடிச்சு சொல்லி தருதுமா.
அடிச்சுதான் அப்புறம் மிஸ் அடிக்காம இருப்பாங்களா?
அடிக்க மாட்டாங்க.
அடிக்க மாட்டாங்களா? மிஸ்ஸுக்கு ஃபோன் அடிச்சு கேட்கலாமா?
அதுக்கு நாய் அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்கம்மா.
அக்கா ஒரு பேய்டா தான் நாய் அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க. சாரி, நீ ஏன்டா அழுகுற?
என்னையே பிடிச்ச அடி அடின்னு அடிச்சுட்டாங்கம்மா.
ஒரு ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு குச்சியா?
மா, அவன் கொஸ்டின் கேட்ட சொல்லவே இல்லைம்மா.
ஏய் சரி கொஸ்டின் சொல்றேன், நான் கேட்குறேன் சொல்றேன். What is D சுனாமியா?
கேளுமா, கொஸ்டின் கேளுமா.
ம் okay. What is an earthquake and how it occurs?
It is a sudden vibration.
பாத்தியாம்மா, பாத்தியாம்மா,
ம் சொல்லு.
It is sudden vibration in the earth
ம் earth.
crust.
Ah
The
ம்
point are organic termed termed மா அழுதுட்டு இருக்கிறனால சொல்ல முடியலம்மா.
இப்படியே தாம்மா பண்றது.
சரி சிரிச்சிட்டு
ஆமா பாருமா, எலும்பு மேலேயே அடிக்கிறாங்கம்மா.
அப்புறம் நீ கரெக்டாக சொல்லணும்ல. ம் படி. இந்தா நல்லா படி. ம்
நான் இங்கிலீஷ்ல கேட்டேன் அக்கா, நான் கரெக்டாக சொன்னா அக்கா இங்க பாரு பார்க்க சலாக்கு பார்க்க சலான்னு சொன்னா எங்க அக்கா அடிக்குதுமா.
ஏன் அக்காவுக்கு சான்ஸ்கிரிட் தெரியாது, இங்கிலீஷில் படித்தா நீ அதை பார்த்து சொல்லணும்ல.
நீ இங்கிலீஷ்ல கேளுமா சொல்றேன். இந்த போயம் கூட நான் சொல்லுவேன்.
சரி போயம் சொல்லு.
கராரவிந்தே பத்தாரவிந்தம் முக்கானவிந்தே வினிவேஷயந்தம் வடஸ்ய பத்ரஸ்ய குடேசயானம் பாலம் முகுந்த மனசா ஸ்மராமி.
மா ஷாருக்கான் பாட்டு பாடிட்டு இருக்கிறாமா.
அவ்வளோதானா? ஷாருக் கான் பாட்டு மாதிரி தான்டா இருக்குது. ஏய் அவ்வளோதானா?
ஏ இதெல்லாம் எனக்கு வாங்கினது தானே.
ஏய் அமைதியார் பத்தாத வீட்டில். கைஸ் இந்த வீட்டில் இருந்திருந்து என் காதை செவிடாயிருன்னு நினைக்கிறேன் கைஸ். அங்கே ஒரு ஆள் பார்த்தீங்களா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. என்ன பண்ணுறீங்க தங்கம்? தங்கம் என்ன பண்ணுறீங்க?
பொம்மை போச்சு.
ஐயோ மிக்கி மவுஸ் இசு போயிடுச்சு, இசு போயிடுச்சு தங்கம். தொடச்சிட்டு இருக்கிறீங்களா? கழுவி விடல?
இது
ம்
கழணும்.
கழுவு கழுவு, குளிக்க வை குளிக்க வை. ஆ ஆ
3 3 6 உனக்கு.
ஆ ம் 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 சோப்பு சோப்பு போடு, சோப்பு போடு.
3 3 9
3 3 9.
ம்
9.
அழுகுது.
6 இல்ல 9.
ம் சோப்பு போது, அது மூக்கெல்லாம் வலிக்கு பாவம்.
ஆமா, அக்கா அடிக்கிறாங்கம்மா.
திருப்படுக்கு.
ஆமா
ஏய் படிங்கடா ஒழுங்கா. ம் அம்மா விளையாடிட்டு இருக்கிறா, நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆமா, அக்கா படிக்கும் போது எப்படிவா படிக்கிறது?
ஐயோ படிடா, நான் இப்போ வந்து கொஸ்டின் கேட்பேன். அக்கா அடிச்சது இல்லாம
நீ புத்தகம் வேணாமா படிக்க முடியும்?
இந்தா இங்க பாரு, இப்போ அக்கா கொஸ்டின் கேட்டது இல்லாம நான் வந்து கொஸ்டின் கேட்பேன். படிக்கலன்னு வை, அடி கொடுக்குறேன் பாரு. ஏம்மா
அம்மு போனக்க அடிக்கிறாம்போ.
ஏ இப்போ படிப்பா. நீ இந்தா குளிக்க வை. அம்முக்கு 1 2 3 எல்லாம் தெரியும். 1 2 3 சொல்லு. 1 2 3.
குட்டாச்சு.
குளிச்சாச்சு. நாங்கள் இப்போ 1 2 3 சொல்கிற மைண்டில் இல்லை, அதனால தான் அப்படியே. ஓகே, இவங்க வந்து நாளையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டே அச்சுவுக்கு வந்து சான்ஸ்கிரிட்டு, ரெண்டாவது வந்து ராகேஷுக்கு ஃபஸ்ட்டு எடுத்ததுமே சோசியல். எல்லாமே படித்து நீ எப்படி எழுதுறாங்கன்னு தெரில, நாளைக்கு போயிட்டு வந்தால் தான் தெரியும்.
கிண்டம் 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 கிண்டம்.
கடவுளே. ம் ம் கிண்டமா? கண்டம். நாளைக்கு தான் கண்டமே இருக்குது. கண்டத்துக்கு கிண்டம் கிண்டம்ங்கிறா, எனக்கும் புரியல. சரி, ஓகே ஓகே. முக்கிய மாதம் தூங்க வைக்கலாமா? குளிச்சாச்சு, நீ போய் தூங்க வைக்கலாமா? ஆ சரி, வா வா சொல்லு. ஓகே, நாங்கள் மிக்கி மாதம் தூங்க வச்சுட்டு நாங்களும் கொஞ்சம் தூங்கி எந்திரிக்கிறோம். நாளைக்கு நீ எக்ஸாம் போகும்போது நம்ம பார்க்கலாம். ஓகே, புவனா அவளோட கால்குலேஷனை பார்த்துக்கிட்டு இருக்கா, படிக்க வச்சுக்கிட்டு இருக்கா. எப்படி படிக்க வச்சிருவா. சரி ஓகே, நம்ம நம்பிக்கையோடு இருப்போம்.
ஆய் குட்டி ஆய் காட்டி.
ஆ ஹாய், நீ ஹாய் காட்டு. ஹாய் மிக்கி மவுஸ் ஹாய் சொல்லு. திரும்பி ஏதாவது ஹாய் சொல்லணும், திரும்பி சொல்லு. ஹாய். ம் அம்மு ஹாய் சொல்லு. ஹாய். ம் ஓகே, இப்போ நம்ம வந்து பாய் சொல்ல வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. அதனால் டாட்டா பாய். அடுத்த vlogல பார்க்கலாம். பாய் சொல்லு. அழுகாத சும்மா.
அக்கா அக்கா.
ஏ.